வணக்க நண்பர்களே. ஒரு ஊரில் ஒரு அறிவாளி ஆள் இருந்தார். அவருக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். அடிக்கடி கோவிலுக்கு போவார், கடவுளை வேண்டிக்குவார். அதுக்கப்புறம் காட்டுக்கு போவார், விறகு வெட்டுவார், அதை கொண்டு போய் விற்பனை செய்வார். ஓரளவுக்கு வருமானம் வந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு நிம்மதியாக வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் அது மாதிரி அவர் காட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு நரியை பார்த்தாரு. அந்த நரிக்கு முன்னங்கால்கள் ரெண்டுமே இல்லை. ஏதோ விபத்தில் இழந்துட்டது போல் இருக்குது. அது பாட்டுக்கும் ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்கு. அதை இவர் பார்த்தாரு. அப்போது இவர் மனசில் ஒரு சந்தேகம், இந்த நரிக்கு ரெண்டு காலுமே இல்லை, அப்படி இருக்கிறப்போ இது எப்படி வேட்டையாடி தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தார். இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த பக்கமாக ஒரு புலி வந்தது. அதை பார்த்த உடனே ஓடி போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டார். ஒளிஞ்சிக்கிட்டு என்ன நடக்குதுன்னு கவனிக்க ஆரம்பித்தார். அந்த புலி என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு பெரிய மானை அடித்து இழுத்துக்கிட்டு வந்துச்சு. அதை சாப்பிட்டுச்சு அங்கேயே உட்காந்து. சாப்பிட்டது போக மீதியை அப்படியே அங்கேயே போட்டுட்டு போயிடுச்சு. புலி போன பின் கால் இல்லாத அந்த நரி மெதுவாக நகர்ந்து கிட்ட வந்தது. மிச்சம் இருந்த அந்த மாமிசத்தை சாப்பிட்டுச்சு திருப்தியாக அங்கேருந்து. அதுக்கப்புறம் அந்த நரியும் அங்கேருந்து போயிடுச்சு. இவளையும் மரத்துக்கு பின்னாடி நின்று நம்ம ஆள் கவனித்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அவர் யோசிக்க ஆரம்பித்தார். ரெண்டு காலும் இல்லாத ஒரு வயசான நரிக்கு ஆண்டவன் சாப்பாடு போடுறான். அப்படி இருக்கிறப்போ தினமும் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுற நமக்கு சாப்பாடு போடாமல் விட்டுருவானா என்ன? நமக்கு கடவுள் பக்தி வேற அதிகம். நாம் எதுக்கு அனாவசியமாக வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்படணும்? எதுக்காக வியர்வை சிந்தி விறகு வெட்டணும்? இப்படி யோசித்தார். அதுக்கப்புறம் அவர் காட்டுக்கே போகிறதில்ல. கோடாலியை தூக்கி எறிஞ்சிட்டாரு. பேசாமல் ஒரு மூலையில் உக்காந்துட்டார். அப்பப்போ கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வருவார். கடவுள் நம்மை காப்பாற்றுவார், அவர் நமக்கு வேண்டிய சாப்பாட்டை கொடுப்பாரு அப்படின்னு நம்பினார். கண்ணை மூடிக்கிட்டு கோவில் மண்டபத்திலேயே ஒரு தூணில் சாஞ்சி உக்காந்துக்கிட்டாரு. ஒவ்வொரு நாளும் போய்கிட்டே இருக்கு. சாப்பாடு வந்த பாடில்லை. இவர் பசியால் வாடி போனார். உடம்பு துரும்பாக இழைச்சி போயிடுச்சு. எலும்பும் தோலுமா ஆயிட்டார். ஒரு நாள் ராத்திரி நேரம் கோயிலில் யாருமே இல்லை. இவர் மெதுவாக கண்ணை திறந்து கடவுளை பார்த்தாரு. ஆண்டவா, என்னுடைய பக்தியில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் இப்படியே பட்னி கிடந்து சாக வேண்டியது தானா? காட்டில் அந்த நரிக்கு புலி மூலியமாக சாப்பாடு போட்டியே, அதை பார்த்துட்டு தானே இங்கே வந்தேன். என்னை இப்படி தவிக்க விட்டுட்டியே, இது நியாயமா அப்படின்னு கேட்டார். இப்போ கடவுள் மெதுவாக கண்ணை திறந்து சொன்னாராம், அட முட்டாளே, நீ பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது நரிக்கிட்ட இருந்து இல்லை, புலிகிட்ட இருந்து அப்படின்னாராம். புலி போல் உழைத்து சாப்பிட்டு மீதியை இயலாதவர்களுக்கு தானமாக கொடுன்னாராம். நாம் யாரிடம் இருந்து நல்ல பாடம் கற்றுக்கொள்ளப் போகின்றோம் என்று நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். விடாமுயற்சியுடன் கூடிய உழைப்பின் பலனிலும் உயர்விலும் கடவுளின் வழிகாட்டுதல் உள்ளது.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.